கேட்டுக்கொண்டிருப்பது கவிதைக்களம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. இன்றைய கவிதை களத்தின் தலைப்பாக முனைப்பு என்ற தலைப்பிலே கவிஞர் பெருமக்கள் கவிதைகளை எழுதி கவிதைகளை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே அடுத்து இணைந்து கொள்கின்றார் சென்னையிலிருந்து திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்கள் முனைப்பு என்ற தலைப்பிலே. வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்களுக்கு சிவகாமி சண்முகசுந்தரத்தின் தமிழ் வணக்கம். நைனே விஜயனையா வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம் அம்மா.
வாசிக்கலாமா? வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம் அம்மா, நீங்கள்?
நன்றி நன்றி அம்மா. இன்றைய கவிதையின் தலைப்பு முனைப்பு. கவிதை எழுத எண்ணங்களின் ஓட்டம், முண்டியடித்து வரும் சொற்களின் கூட்டம், மனதில் ஏனோ நிறைவின்றி வாட்டம், பூரணமானதும் கவிமணம் வீசும் கவித்தோட்டம். சமூக அவலங்களை களையத் தேவை முன்னெடுப்பு, தனிமனித முயற்சியே தரும் சமூகத்திற்கு பாதுகாப்பு. அரசாங்கமோ காட்டவில்லை சரியான முனைப்பு, திட்டங்களெல்லாம் மக்களுக்கு வெறும் கண் துடைப்பு. அரசாங்கமோ காட்டவில்லை சரியான முனைப்பு, திட்டங்களெல்லாம் மக்களுக்கு வெறும் கண் துடைப்பு. முனைப்போடு செயல்பட்டால் முன்னேற்றம் உறுதி, எடுத்த காரியத்தில் கிடைக்கும் வெற்றியே இறுதி. குடிமகனாக கடமையாற்றத் தயாராகும் இளைஞர்கள் அடிமைகளாய் மாற்றும் இன்றைய தலைவர்கள். நாட்டின் மீது பற்று கொண்டு வாழ்ந்தது அந்த காலம், வீதியில் தனி வழி நடக்க அச்சம் தோன்றுது இந்த காலம். போதை மீது பற்று கொண்டால் பாதையை மாற்றும் எதிர்காலம். இன்றைக்கு இணையத்தில் இருக்கும் முனைப்பு, இளைஞர்கள் இதயத்தில் இல்லை அந்த நினைப்பு. இன்றைக்கு இணையத்தில் இருக்கும் முனைப்பு, இளைஞர்கள் இதயத்தில் இல்லை அந்த நினைப்பு. இளம் தலைமுறை முடங்கி கிடக்க ஏது நாட்டின் வளர்ச்சி? வளம் காண வேண்டி செயலில் செய்வோம் எழுச்சி, அதுவே தீர்த்திடும் வறட்சி. உழைப்பால் காண்போம் புரட்சி. அடிமை மோகம் தீர வேண்டும், நல்லோரே ஆள வேண்டும். எல்லோரும் வாழ வேண்டும், எதற்கும் மனத்தில் முனைப்பு வேண்டும். எல்லோரும் வாழ வேண்டும், அதற்கும் மனத்தில் முனைப்பு வேண்டும். வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.
ஆமாம், சிறப்பாக இளைஞர்களுக்கான அழைப்பாக அந்த கவிதையை தந்திருந்தார் சிவகாமி. இணையத்தில் இருக்கும் முனைப்பு இளைஞர்களுக்கு இதயத்தில் இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார். நாளைய தலைவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். வாழ்த்துக்கள் சிவகாமி. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.